வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் தரப்பு பொது வேட்பாளருக்கான செயற்பாட்டாளர்கள் இன்று கலந்தாய்வு. நாடு கடந்த தமிழீழ அரசும் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டிற்கு ஆதரவு. இலங்கையின் போர்க்குற்ற சந்தேக நபர்கள் பிரித்தானியாவில் கைது. சாட்சியங்களை வழங்குமாறு தமிழர்களுக்கு புலனாய்வு பிரிவு அழைப்பு. போர்க்குற்றங்கள் சார்ந்த பிரித்தானிய நகர்வு நம்பிக்கை அளிக்கின்றது. ஸ்ரீலங்காவிற்கும் முக்கிய செய்தி என்கிறார் சட்டவாளர் கணநாதன். இந்தியாவில் மூன்றாவது முறையாக பிரதமராகிறார் நரேந்திர மோடி. எதிர்வரும் சனியன்று பதவியேற்பு விழாவிற்கு ஏற்பாடு. இந்திய தேர்தல் ஆணையகத்தின் அங்கீகாரத்தை பெறுகிறது நாம் தமிழர் கட்சி. வாக்கு வீத அதிகரிப்பால் பழைய தேர்தல் சின்னத்தை பெறவும் வாய்ப்பு. நோர்மண்டி தரையிறக்க நிகழ்விற்காக பிரான்சில் தரையிறங்கிய பைடன் சட்டவிரோத குடியேற்றத்திற்கு எதிரான ஆணையை பிறப்பித்த கையுடன் பயணம்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாக தமிழ் மக்கள் மத்தியில் கருத்துருவாக்கத்தை இலக்காக கொண்டு தமிழ் மக்கள் பொதுச்சபை என்ற கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. பொது வேட்பாளர் விடயத்தில் அரசியல் கட்சிகள் தங்கள் முடிவுகளை உத்தியோகபூர்வமாக அறிவித்த பின்னர் பரஸ்பர புரிந்துணர்வு அடிப்படையில் கட்சிகள், குடிசார் சமூகங்கள் இணைந்த பொது கட்டமைப்பை உருவாக்கி செயற்படுவது எனவும் இன்று நடைபெற்ற குடிசார் சமூக பிரதிநிதிகளின் கூட்டத்தில் ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பான கலந்துரையாடலில் இன்று குடிசார் சமூகத்தினரின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் காலை 11 மணியளவில் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான பேரியக்க இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் வேலன் சுவாமிகள், இணை ஒருங்கிணைப்பாளர் சீலன், அரசியல் ஆய்வாளர் சட்டத்தரணி சி.ஆ. ஜோதிலிங்கம், பேராசிரியர் கேரி கணேசலிங்கம், அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன், பொருளியல் ஆய்வாளர் இரானியல் செல்வின், கிழக்கு பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகள் அமைப்புகள், வடக்கு கிழக்கு குடிசார் அமைப்புகள், குரலாற்றோர் குரல் அமைப்பு, சமூக விஞ்ஞான ஆய்வு மையம், இரணைமடு கமக்கார அமைப்பு, கிழக்கு தமிழ் விவசாயிகள் அமைப்பு, யாழ்ப்பாண வணிகர் கழகம், தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கம், மயிலத்தமடு மேய்ச்சல் தரை போராட்டக் குழு, மூத்த ஊடகவியலாளர்கள் உட்பட பொது சமூக செயற்பாட்டாளர்கள் அருட்தந்தியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டு அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் குடிசார் சமூகத்தை பலப்படுத்தும் நோக்குடன் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள தமிழ் மக்கள் பொதுச்சபைக்கு 9 உறுப்பினர்களை கொண்ட வழிகாட்டல் குழுவும் 25 பேரை உள்ளடக்கிய தலைமை ஒருங்கிணைப்பு குழுவும் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார்.
இக்கட்டமைப்பானது தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் கருத்துருவாக்க வேலைகளில் ஈடுபட்டு ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதற்குரிய மக்கள் அபிப்பிராயத்தை கட்டியெழுப்பும். கட்சிகள் தமது முடிவை எடுத்துக்கொண்டு உத்தியோகபூர்வமாக அதை அறிவிக்கும் பொழுது கட்சிகளும் மக்கள் அமைப்பும் இணைந்த ஒரு பொதுக்கட்டமைப்பு உருவாக்கப்படும். அந்த பொதுக்கட்டமைப்பானது உபகட்டமைப்புகளை உருவாக்கும். அந்த உபகட்டமைப்புகள் யார் வேட்பாளர் என்பதை தீர்மானிப்பதற்கான ஒரு உபகட்டமைப்பு, தேர்தலில் பொது வேட்பாளர் முன்வைக்கப் போகும் கோரிக்கைகள் தொடர்பாக மேனிஃபெஸ்டோவை தீர்மானிப்பதற்கான ஒரு உபகட்டமைப்பு, நிதி நிலைமைகளை கையாள்வதற்கு ஒரு உபகட்டமைப்பு போன்ற பல்வேறு உபகட்டமைப்புகள் உருவாக்கப்படும். இந்த உபகட்டமைப்புகள் ஒரு தமிழ் பொது ஜனாதிபதி வேட்பாளரை முன்னிறுத்தும் வேலைகளை முன்னெடுக்கும்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பில் பொது வேட்பாளரை களமிறக்குவதை சர்வதேசம் விரும்பாது என்ற போதிலும் பொது வேட்பாளரை களமிறக்குவதற்கான தேவை காணப்படுவதாக நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதமர் விஸ்வநாதன் உருத்திரகுமாரன் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நடைபெற்று இன்று 15 ஆண்டுகள் கடந்துவிட்ட போதிலும் இன்று வரை சிங்கள தரப்பில் உள்ள புத்திஜீவிகளோ தலைவர்களோ மாணவ தலைவர்களோ அந்த தவறை ஏற்றுக்கொள்ளவில்லை எனவும் மன்னிப்பு கேட்கவில்லை எனவும் வலையொலி நேர்காணல் ஒன்றில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இன்றைக்கு இந்த பொது வேட்பாளர் இன்றைக்கு இங்க ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, நாங்கள் தமிழ் பொது வேட்பாளரை நாங்கள் நிறுத்துவது. ரெண்டாவது, நாங்கள் இரண்டாவது தெரிவு தொடர்பாக ஏதாவது செய்வதா, இரண்டாவது தெரிவு தொடர்பாக எங்களுடைய நிலப்பாடு என்ன? இன்றைக்கு நாங்கள் பொது வேட்பாளர்களை போடுவதன் மூலம் இன்றைக்கு திரு நிலாந்தன் போன்ற ஊடகவியலாளர்கள் கூறியபடி நாங்கள் ஒரு அரசியல் திரட்சியை, அதாவது சுயநிர்ணயத்துக்கான எங்களுடைய திரட்சியை நாங்கள் அன்றைக்கு இங்கே அங்க கொண்டு வரலாம். எனவே அப்ப தனியாக பொது வேட்பாளர் என்று நாங்கள் கொண்டு வரும் பொழுது எங்களுடைய கோரிக்கை, இந்த மணிவன் சில கருத்துக்களை கூறினார், அவ்வாறான கோரிக்கைகள் அங்கு நாங்கள் முன்னுக்கு கொண்டு போகலாம். இந்த நேரத்தில் இந்த பொது வேட்பாளர் போடுவதால சிங்கள டிவியில பேசலாம் என்று தயவு செய்து இந்த பொது வேட்பாளரை சிரமப்படுத்த வேண்டாம் என நாங்கள் அரசியல் தலைவர்களை கேட்டுக்கொள்வோம். நீங்க சிங்கள தீவுல போய் கதை சிங்களருக்கு ஒன்றும் தெரியாது. எனவே அந்த மாதிரி இல்லாமல் இதை நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு மேலும் நாங்கள் சொன்ன மாதிரி எங்களோட ரெஃபரண்டத்துக்கு இது உதவும். அப்ப நாங்கள் தனிய பொது வேட்பாளர் மட்டும் நாங்கள் போட்டுட்டு ரெண்டாவது தெரிவை நாங்கள் பகிஷ்கரிப்போம். ரெண்டாவது தெரிவை நாங்கள் எந்த ஒரு தலைவருக்கும் போடாவிட்டால் நாங்கள் தனிய பொது வேட்பாளரை நிறுத்தி ரெண்டாவது தெரிவை பகிஷ்கரிப்பதன் மூலம் இன்றைக்கு இருக்கிற ரெண்டு கருத்துக்களை நாங்கள் உண்டா கொண்டு வரோம். இன்றைக்கு தேசிய மக்கள் முன்னணி சொல்கின்ற பகிஷ்கரிப்பும் அங்க வருது. என்றால் நாங்கள் ஒரு சிங்கள தலைவருக்கும் நாங்கள் ஓட் போட போறோம், ரெண்டாவது தெரிவை நாங்கள் எடுக்க போறதில்லை. அடுத்தது நாங்கள் கோமன் பொது வேட்பாளர். அப்ப ரெண்டு தெரிவை, ரெண்டு இன்றைக்கு மூன்று தெரிவுகள் தமிழ் மக்களுக்கு, அந்த ரெண்டு தெரிவை நாங்கள் உண்டாக்க, அதாவது தனியாக பொது வேட்பாளர் நிறுத்தி அடுத்து நாங்கள் என்ன செகண்ட் சாய்ஸுக்கு நாங்கள் போடாமல் தமிழ் மக்கள் அதுக்கு வாக்களிக்காமல் கூட வேண்டும். அவ்வாறான தெரிவு தான் இன்னும் பொங்கலை பொறுத்த மட்டும் எங்களுக்கு பயன் அளிக்கும். ஆனால் இன்றைக்கு இதுல எங்களுக்கு சேர்த்த போதுமான வாக்கள் வராமல் இருக்கக்கூடும். ஆனால் நாங்கள் we have to start at some point. ஏதாவது இடத்துல நாங்கள் தொடங்குவோம். இன்றைக்கு நாங்கள் பொது வேட்பாளர் என்று போட்டு அது சேர்த்துல எங்களுக்கு தோல்வியிட முடியும். நம்முடைய மக்கள் போடாமல் விடலாம். ஆனால் நாங்கள் எங்கேயாவது இடத்துல நாங்கள் ஸ்டார்ட் பண்ணாதான் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் கொண்டு போகலாம். ஒரு ரெஃபரண்டத்தை கொண்டு போறதுக்கு என்ன வரும்? ஆனால் இன்றைக்கு சொல்லக்கூடும், இன்றைக்கு சர்வதேச சக்திகள் இதை விரும்பாது. சர்வதேச சக்திகள் இன்றைக்கு அவர்கள் தங்களுடைய நலன்கள், தங்களுக்கு நலன்களுக்கு பொருத்தமானதான் அவர்கள் விரும்புவார்கள். எனவே இன்றைக்கு சர்வதேச சக்திகளுடன் உறவாடுகின்ற அரசியல் தலைவர்கள் கூறுவார்கள், international community won't like it. ஆனால் நாங்கள் சர்வதேச சமுதாயத்தின் விருப்புக்கு நாங்கள் தலையாற்ற பொம்மைகளாக நாங்கள் இருக்கப்படாது. அரசியல் தலைவர்கள் நாங்கள் சொல்றதை சர்வதேச சமுதாயம் கேட்க வேண்டும். சர்வதேச இன்றைக்கு கடந்த 15 வருடமாக எடுத்து பார்த்தோம் என்றால், we are on the menu but we don't have a seat at the table. எங்களை வச்சுக்கொண்டு சர்வதேசம் தன்னுடைய நலன்களை கொண்டு போகும்.
இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்ற விசாரணைகளை மையப்படுத்தி இரண்டாவது சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக பிரித்தானியாவின் புலனாய்வு பிரிவு அறிவித்துள்ளது. அத்துடன் இந்த கைதுகளை அடுத்து தமது விசாரணைக்கு உதவக்கூடிய தகவல்களை கொண்ட தமிழ் மக்கள் உடனடியாக தம்மை தொடர்பு கொள்ளுமாறும் அந்த பிரிவு கோரிக்கை விடுத்துள்ளது. ஆங்கிலம், தமிழ், சிங்களம் ஆகிய மொழிகளில் இந்த கோரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளதுடன் பிரித்தானிய புலனாய்வு துறைக்கு இந்த தகவல்கள் வழங்குவதற்குரிய வழிவகைகளும் அறிவிக்கப்பட்டுள்ளன. தமக்கு வழங்கப்படும் தகவல்கள் மிகவும் ரகசியமாக பாதுகாக்கப்படும் என்ற உறுதிமொழியும் வழங்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் உள்நாட்டுப் போர் இடம்பெற்று 2000 ஆண்டுகளின் முற்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட போர்க்குற்றங்கள் குறித்த குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் பிரித்தானிய புலனாய்வு பிரிவு விடுத்த புதிய அறிக்கையில் ஊடகர் நிமலராஜன் படுகொலையுடன் தொடர்புடைய இரண்டாவது சந்தேக நபர் ஒருவர் இங்கிலாந்து பிராந்தியத்தில் கைது செய்யப்பட்ட விடயம் பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ளது. 2000ஆம் ஆண்டில் யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர் மயில்வாகனம் நிமலராஜன் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் மற்றும் 2001ஆம் ஆண்டில் யாழ் மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு வேட்பாளர்களும் ஆதரவாளர்களும் தேவு பகுதிக்கு பிரச்சாரத்திற்காக சென்றிருந்த போது ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் ஆயுததாரிகள் நடத்திய தாக்குதல்கள் தொடர்பாகவே இந்த கைதுகள் இடம்பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற சட்டம் 2001 பிரிவு 51 கீழ் குற்றம் புரிந்ததாக சந்தேகத்தின் பேரில் கடந்த வருடம் நவம்பர் மாதத்தில் தெற்கு லண்டனில் உள்ள முகவரியில் 60 வயதுடைய ஒருவர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ள புலனாய்வு துறை அதே சந்தேகத்தின் பேரில் 48 வயதான ஒருவரும் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. இந்த விடயங்கள் மற்றும் கைதுகள் குறித்து பிரித்தானியாவில் வாழும் இலங்கையருக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்ட புலனாய்வு காவல்துறையின் அதிகாரியான கொமாண்டர் டொமினிக் மர்ஃபி தமது பிரிவு நடத்தி வரும் விசாரணையின் ஒரு பகுதியாக இப்போது சந்தேக நபர்களை கைது செய்யப்பட்டிருந்தாலும் இந்த வழக்கை தொடர்ந்து நடத்தவும் சந்தேக நபர்கள் மீதான குற்றச்சாட்டுகளை உறுதி செய்யவும் சாட்சியங்கள் தேவை என்பதால் இந்த சம்பவங்கள் குறித்து இதுவரை தகவல்களை வழங்காதவர் உடனடியாக காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கோரியுள்ளார். தமது தரப்பிடம் தகவல்களை வழங்குபவர்கள் மற்றும் அவர்கள் வழங்கும் தகவல்கள் ரகசியமாக வைக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 2000 ஆண்டுகளின் முற்பகுதியில் இலங்கையில் வாழ்ந்தவர்கள் அல்லது அந்த நேரத்தில் இலங்கையில் வசித்த உறவினர்களை அல்லது நண்பர்களை கொண்டிருந்தவர்கள் எவரும் இந்த தகவல்களை வழங்கலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தகவலை வழங்க விரும்புவோர் போர்க்குற்றங்கள் தொடர்பாக குழுவுக்கு நேரடியாக மின்னஞ்சல் அனுப்பலாம் என குறிப்பிட்டுள்ள காவல்துறை அதற்குரிய முகவரியை வழங்கியுள்ளது.
இந்த நிலையில் பிரித்தானிய புலனாய்வு துறையின் இந்த நகர்வு குறித்து லண்டனை தளமாக கொண்ட சட்டத்தரணி அருண்கணநாதன் அவர்களிடம் எமது செய்தியாளர் வினவிய போது அவர் மேலதிக விளக்கத்தை வழங்கியிருந்தார்.
பிரித்தானிய போலீசாரால் ஆரம்பித்திருக்கின்ற இந்த விசாரணை தமிழ் மக்களுடைய போர்க்குற்றங்கள், மனிதநேயத்துக்கு எதிரான குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள் தொடர்பான நீதி தேடல் விடயத்தில் ஒரு முக்கியமான மைல்கல்லாக நாங்கள் பார்க்கலாம். இலங்கைக்குள் நீதி கிடைக்காது என்ற ஒரு ஏக்கத்தில் இருந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பிரித்தானியாவில் இந்த போலீஸ் விசாரணை ஆரம்பிப்பது ஒரு ஆறுதலை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கின்றேன். இந்த குறிப்பிட்ட விசாரணை 2017 ஆரம்பித்திருந்தது. அந்த விசாரணையில் முதலாவதாக ஊடகவியலாளர் நிர்மலராஜன் அவர்களுடைய கொலை தொடர்பாகத்தான் ஆரம்பித்திருந்தது. அதன் பின்னர் ஒரு விரிவாக்கமாக 2001 TNA உறுப்பினர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் ஆதரவாளர்களுக்கும் எதிராக நடந்த குற்றத்தையும் உள்ளடக்கி இந்த விசாரணை அடுத்த கட்டத்தை எட்டியிருக்கின்றது. ஆகவே நாங்கள் இதில் முக்கியமாக என்ன பார்க்க வேண்டும் என்று சொன்னால், 2000களில் நடந்த குற்றங்களை இப்பொழுதுதான் காவல்துறை விசாரிக்க தொடங்கி இருக்கின்றது. முக்கியமாக இலங்கைக்குள் விசாரணை நீதி கிடைக்காதென்ற அடிப்படையில் பிரித்தானியா இந்த யூனிவர்சல் ஜூரிஸ்டிக்ஷன் பிரின்சிபல் என்று கூறுவார்கள், அந்த அடிப்படையில் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட விசாரணைகள் இன்னும் இலங்கை அரசியல் தலைவர்கள், இராணுவ தளபதிகள், தமிழ் மக்களுக்கு எதிராக சர்வதேச குற்றங்கள் புரிந்தவர்களுக்கு எதிராக திரும்பும் என்று பலரும் எதிர்பார்க்கின்றார்கள். அது எவ்வளவு காலமாக இருந்தாலும் 2001 2000 அளவிலிருந்து இவ்வளவு காலம் இந்த எடுத்தாலும் இந்த விசாரணைகள் தொடரும். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது, அதில் ஈடுபட்ட குற்றவாளிகள் பிரித்தானியாவுடன் ஒரு இறுக்கமான தொடர்பை இருக்க வேண்டும், கனெக்ஷன் இருக்க வேண்டும். அந்த விடயத்தில் அவர்கள் இந்த நாட்டில் ஒரு வதிவிட உரிமையுடன் இருக்கின்றார்கள், ஒரு நிரந்தர விசாவோட அல்லது வதிவிட உரிமையுடன் இருக்கின்றார்கள் என்று குறிப்பிட்டால், அல்லது சொத்துக்கள் அதிகமாக இங்கு வைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், பிரித்தானிய போலீசார் இப்படியான விசாரணையை அவர்களுக்கு எதிராக ஆரம்பிக்க முடியும், அவர்களை நீதிமன்றத்துக்கும் கொண்டு போக முடியும். ஆகவே இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக இனப்படுகொலையில் ஈடுபட்ட அரசியல் தலைவர்கள், இராணுவ தளபதிகள், இராணுவ தலைவர்கள், மற்ற கூட்டாளிகள் அனைவருக்கும் இந்த கைதும் இந்த நடவடிக்கைகளும் பெரும் எச்சரிக்கையை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கின்றேன்.
சுதந்திர தமிழ் தேசத்தின் விடுதலைக்காக தனது இன்னுயிரை ஈகம் செய்த முதல் உயிர் தற்கொடையாளரான தியாகி பொன் சிவகுமாரனின் 50ஆம் ஆண்டு வீரவணக்க நாள் நிகழ்வு இன்று உணர்வுபூர்வமாக இடம்பெற்றுள்ளது. யாழ் உரும்பிராய் சந்தியில் அமைந்துள்ள பொன் சிவகுமாரனின் சிலை பகுதியில் இந்த நினைவேந்தல் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
சுதந்திர தமிழ் தேச விடுதலை போராட்டத்தின் ஆரம்ப காலகட்ட களச்செயற்பாட்டில் ஈடுபட்டிருந்த வேளை யாழ் உரும்பிராய் பகுதியில் பொன் சிவகுமாரன் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் சுற்றி வளைக்கப்பட்டார். இந்த தருணத்தில் சைனட் அருந்தி கடந்த 1974ஆம் ஆண்டு ஜூன் மாதம் இன்று போலொரு நாளில் தியாகி பொன் சிவகுமாரன் வீரச்சாவை தழுவிக்கொண்டார். பொன் சிவகுமாரனின் 50வது ஆண்டு நினைவேந்தலுக்கான அழைப்பை சிவகுமார் அறக்கட்டளை விடுத்திருந்தது. அந்த வகையில் பொன் சிவகுமாரனின் நினைவேந்தல் நிகழ்வு உரும்பிராய் சந்தியிலுள்ள அவரது உருவச்சிலை பகுதியில் இன்று இடம்பெற்றது. இதன்போது பொன் சிவகுமாரனின் சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நினைவேந்தல் நிகழ்வில் ஸ்ரீலங்கா கடற்தொழில் அமைச்சரும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவருமான டக்ளஸ் தேவானந்தா, இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் MK Sivajilingam, டெலோவின் சார்பில் விந்தன் கனகரட்னம், வடமாகாண சபை முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் சி தவராசா, வடக்கு மாகாண சபை முன்னாள் அமைச்சர் க சர்வேஸ்வரன், ஈழ சிவசேனை தலைவர் மறவன்புலவு சச்சிதானந்தம் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இதன் பின்னர் தியாகி பொன் சிவகுமாரது சமாதி அமைந்துள்ள வேம்பராய் மயானத்திலும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அஞ்சலி செலுத்தினர். தமிழ் மாணவர்களின் கல்வியை சீரழிப்பதன் மூலம் அந்த மக்களை எளிதாக அடிமைப்படுத்த முடியும் என்ற மூலோபாயத்தை சிங்கள அரசுகள் கையாண்டன. இந்த மூலோபாயத்தின் ஒரு நடவடிக்கையாக தமிழ் இனத்தின் ஒடுக்குமுறைக்கு வித்திட்ட ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவின் ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்ட கல்வி தரப்படுத்தலை எதிர்த்து தியாகி பொன் சிவகுமாரன் தமிழின புரட்சிக்கு வித்திட்டிருந்தார். கல்வி தரப்படுத்தலை எதிர்த்து போராடும் வகையில் உயர்கல்வி மாணவர்கள் ஒருங்கிணைந்து உருவாக்கிய தமிழர் மாணவர் பேரவையில் இணைந்த சிவகுமாரன் சிங்கள அரசுக்கும் தமிழ் தேச விரோத சக்திகளுக்கும் எதிரான போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் இன்று போலொரு நாளில் ஸ்ரீலங்கா படையினரால் சுற்றி வளைக்கப்பட்ட போது நஞ்சருந்தி தனது உயிரை தியாகம் செய்திருந்தார். அத்துடன் ஜூன் மாதம் 6ஆம் திகதி தமிழ் தேசத்தின் எழுச்சி நாளாகவும் தமிழ் மக்களால் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
புலம்பெயர் உறவுகளால் வடக்கு மாகாண மக்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு உதவ முடியும் எனவும் முன்னுரிமை வழங்க வேண்டிய திட்டங்களை அடையாளம் கண்டு அவற்றில் முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் ஐக்கிய நாடுகளின் இலங்கைக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் என்ட்ரோபிரேன்ஸ் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு சர்வதேச சமூகத்திடமிருந்து தேவைப்படும் உதவி திட்டங்கள் தொடர்பிலும் மாகாண ஆளுநருடனான சந்திப்பில் மார்க் என்ட்ரோபிரேன்ஸ் ஆராய்ந்துள்ளார்.
வடமாகாணத்திற்கு பயணம் செய்துள்ள ஐக்கிய நாடுகளின் இலங்கைக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் என்ட்ரோ பிரெஞ்ச் உள்ளிட்ட குழுவினர் வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் PSM சார்ல்ஸை இன்று சந்தித்து கலந்துரையாடினர். வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. வடக்கு மாகாணத்தின் பொருளாதாரம், கல்வி, விவசாயம், தொழிற்துறை ஊக்குவிப்பு, காணி விடுவிப்பு உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதன்போது சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோருக்கான ஒத்துழைப்புகள் அதிகம் தேவைப்படுவதாக வடக்கு மாகாண ஆளுநர் குறிப்பிட்டார். அத்துடன் புலம்பெயர் உறவுகள் வடக்கில் உள்ள தொழில் முனைவோருக்கான ஒத்துழைப்புகளை வழங்கி அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இதனை செவிமடுத்து ஐக்கிய நாடுகளின் இலங்கைக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் என்ட்ரோ பிரெஞ்ச் புலம்பெயர் உறவுகளால் வடக்கு மாகாண மக்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு உதவ முடியும் எனவும் முன்னுரிமை வழங்க வேண்டிய திட்டங்களை அடையாளம் கண்டு அவற்றில் முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்தார். அத்துடன் சிறந்த பொறிமுறையினூடாக முதலீடுகளை மேற்கொள்வது சிறந்தது எனவும் அவர் தெரிவித்தார். வடக்கில் காணப்படும் இயற்கை சக்தி வளங்களை பயன்படுத்தி பாரிய திட்டங்களை மேற்கொள்ளும் போது பிரதேச மக்களின் நலன்கள் குறித்தும் ஆய்வுகள் மேற்கொள்ள வேண்டும் என அவர் கூறினார். மேலும் இயற்கை சக்தி வளங்களை பயன்படுத்தி மேற்கொள்ளும் திட்டங்களில் பெற்றுக்கொள்ளும் லாபத்தில் அந்தந்த கிராம அபிவிருத்திக்கென ஒரு தொகை நிதி ஒதுக்கப்பட வேண்டும் எனவும் ஐக்கிய நாடுகளின் இலங்கைக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்தார்.
இலங்கையில் சீரற்ற காலநிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இன்று காலை 30ஆக உயர்ந்துள்ளதாக ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித் பண்டாரதென்னகோன் தெரிவித்துள்ளார். இதேவேளை அனர்த்தங்களால் சேதமடைந்த வீடுகளுக்கான இழப்பீடுகள் தொடர்பாக இதுவரை இறுதி தீர்மானங்கள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் அகில எல்லாவல எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த பிரமித பண்டார தென்னகோன் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இறுதிச் சடங்குகளுக்காக தலா 25,000 ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். மரணித்தவர்களின் குடும்பங்களுக்கு மற்றொரு இழப்பீட்டை வழங்குவது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருவதாகவும் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பான தங்குமிடங்கள் 3261 குடும்பங்களைச் சேர்ந்த 13,028 பேர் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான உணவு உள்ளிட்ட ஏனைய வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடும் மழையுடன் கூடிய வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களால் 71 வீடுகள் முழுமையாகவும் 93,770 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சிறிய மற்றும் நடுத்தர கைத்தொழில் வியாபார நிலையங்கள் 825 வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக பிரமித பண்டார தென்னகோன் கூறியுள்ளார். வீடுகளுக்கு ஏற்பட்ட சேதங்களை மதிப்பிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் மதிப்பீடு பணியை முடித்த பின்னர் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்கப்படும் எனவும் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் கூறியுள்ளார். இலங்கைக்கான புதிதாக நியமிக்கப்பட்ட 5 உயர்ஸ்தானிகர்கள் மற்றும் 9 தூதுவர்கள் இன்று முற்பகல் Colombo கோட்டை ஜனாதிபதி மாளிகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் தமது நற்சான்று பத்திரங்களை கையளித்தனர்.
Estonia, Turkey, Ireland, Guatemala, Algeria, Laos, Colombia, Hellenic குடியரசு மற்றும் பல்கேரியா ஆகிய நாடுகளுக்கு புதிய தூதுவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதேபோன்று நியூசிலாந்து, சைப்ரஸ், மாலைதீவுகள், சியாரா லியோன் மற்றும் மொரீசியஸ் ஆகிய நாடுகளின் உயர்ஸ்தானிகர்கள் தமது நற்சான்று பத்திரங்களை ஜனாதிபதியிடம் வழங்கியுள்ளனர். இந்த புதிய உயர்ஸ்தானிகர்கள் மற்றும் தூதுவர்களை வரவேற்பதற்காக கோட்டை ஜனாதிபதி மாளிகையில் சிறிய விழா ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் தாக்கியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள சக நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அலுத்கமகே கைது செய்யப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதிக்கப்பட்ட உறுப்பினரின் குடும்பத்தினர் செய்த முறைப்பாட்டிற்கு அமைய அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமகேயினால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்ஷ தற்போது ராணுவ வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதால் அதற்கான அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக குணதிலக ராஜபக்ஷவின் மகன் கோட்டை காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இந்த நிலையில் மஹிந்தானந்த அளுத்கமகேயை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர்.
முல்லைத்தீவு மணலாறு பகுதியில் சிறுவர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்திய சம்பவத்துடன் தொடர்புடைய 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதன்படி கைது செய்யப்பட்ட குறித்த 5 சந்தேக நபர்களும் எதிர்வரும் ஜூன் மாதம் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
இலங்கையில் நபர் ஒருவர் சிறுவன் ஒருவனை கடுமையாக தாக்கும் காணொலி ஒன்று நேற்றைய தினம் சமூக வலைதளங்களில் அதிகளவில் பகிரப்பட்டு வந்தது. சிறுவனுக்கு உணவை ஊட்டும் அதே நேரம் கடுமையாகவும் தாக்கியுள்ளார். இந்த நிலையில் சிறுவன் ஒருவன் மீது தாக்குதல் நடாத்தப்பட்ட சம்பவம் முல்லைத்தீவு மணலாறு பகுதியில் பதிவாகியுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளூடாக உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. அத்துடன் சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் குடும்ப உறுப்பினர்கள் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றிருந்த நிலையில் காவல்துறையினர் தேடுதல் நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தனர். இவ்வாறான நிலையில் இன்று அதிகாலை புல்மோட்டை அரிசிமலை பகுதியில் குறித்த நபரும் மேலும் தாக்குதல் சம்பவத்திற்கு உதவிய குற்றச்சாட்டில் இரு பெண்களும் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். 45 வயதுடைய ஆணொருவரும் 37 மற்றும் 46 வயதுடைய இரண்டு பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். தாக்குதலுக்கு உள்ளான சிறுவன் காவல்துறையினரின் காவலில் வைக்கப்பட்டதாகவும் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் சில உள்ளூர் செய்திகள் தொடர்கின்றன.
யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை காவல் பிரிவுக்குட்பட்ட புங்குடுதீவு மடத்துவழி வயலூர் முருகன் ஆலய கிணற்றிலிருந்து இளம் பெண்ணொருவரின் சடலம் நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் புங்குடுதீவு மடத்துவழி 8ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த 27 வயதுடைய சிவகுகானந்தன் சிந்துயா என்பவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. சடலம் யாழ்ப்பாணம் போதான வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ள நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கிளிநொச்சி இரணைமடு நீர் பங்கீடு தொடர்பான கலந்துரையாடல் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இரணைமடு கமக்கார அமைப்புகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் புத்திஜீவிகளுடன் நீர்வழங்கல் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சின் கேட்போர் கூடத்தில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதன்போது இரணைமடு நீர் பங்கீடு தொடர்பான யாழ் மாவட்டம் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட மக்களுக்கு எவ்வித பிரச்சினைகளும் ஏற்படாதவாறு தீர்க்கமான முடிவினை எட்டுவதற்கான நடவடிக்கைகளை அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெளிவுபடுத்தினார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் பாரிய நீர்ப்பாசன குளமான வவுனிக்குளத்தின் நீர்ப்பாசன பொறியியலாளராக எந்திரி ச. சர்வராஜா கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார். இவர் கடந்த காலங்களில் யாழ்ப்பாண நீர்ப்பாசன பொறியியலாளராக கடமையாற்றியதுடன் வவுனியா பிராந்திய மற்றும் வடமாகாண பணிப்பாளர் அலுவலக நீர்ப்பாசன பொறியியலாளராகவும் கடமையாற்றியுள்ளார். இந்நிலையில் வவுனிக்குளம் உட்பட 12 பாரிய மற்றும் நடுத்தர குளங்களை கொண்ட வவுனிக்குளம் பிரிவிற்கு இவரது வருகை பெரிதும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. உலக சுற்றாடல் தினத்தை முன்னிட்டு இன்று வவுனியா செட்டிக்குளம் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட கிராமங்களில் மரம் நடுகை நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. செட்டிக்குளம் உதவி பிரதேச செயலாளர் த. தர்மேந்திரா தலைமையில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் தரப்பு பொது வேட்பாளருக்கான செயற்பாட்டாளர்கள் இன்று கலந்தாய்வு. நாடு கடந்த தமிழீழ அரசும் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டிற்கு ஆதரவு. இலங்கையின் போர்க்குற்ற சந்தேக நபர்கள் பிரித்தானியாவில் கைது. சாட்சியங்களை வழங்குமாறு தமிழர்களுக்கு புலனாய்வு பிரிவு அழைப்பு. போர்க்குற்றங்கள் சார்ந்த பிரித்தானிய நகர்வு நம்பிக்கை அளிக்கின்றது. ஸ்ரீலங்காவிற்கும் முக்கிய செய்தி என்கிறார் சட்டவாளர் கணநாதன். இந்தியாவில் மூன்றாவது முறையாக பிரதமராகிறார் நரேந்திர மோடி. எதிர்வரும் சனியன்று பதவியேற்பு விழாவிற்கு ஏற்பாடு. இந்திய தேர்தல் ஆணையகத்தின் அங்கீகாரத்தை பெறுகிறது நாம் தமிழர் கட்சி. வாக்கு வீத அதிகரிப்பால் பழைய தேர்தல் சின்னத்தை பெறவும் வாய்ப்பு. நோர்மண்டி தரையிறக்க நிகழ்விற்காக பிரான்சில் தரையிறங்கிய பைடன் சட்டவிரோத குடியேற்றத்திற்கு எதிரான ஆணையை பிறப்பித்த கையுடன் பயணம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.